எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிழக்கா பார்த்த வீடு mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு அமைந்துள்ளது. இது முன்னாடி ஒரு சின்னதாக போர்ட்டிகோ இருக்குது. இது முன்னாடியே ஸ்டேர் கேஸும் அமைந்துள்ளது. வீடு கட்டி 2 வருஷம் ஆகுது. வெளியூர் செல்வதால் வீடை விற்பனை பண்ணிட்டு போகிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இடம் வந்துட்டு 1050 சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 900 சதுரடி இருக்குது. 2 வருஷம் ஆகுது பில்டிங் கட்டி. இது அட்டாச்சு டாய்லெட்டாக மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. ரேட்டு வந்துட்டு 40 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். கேணிக்கரையிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. ஆறாயிரத்தெரு அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. வீடு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. இடம் 1050 சதுரடி. அதில் ஓரளவு நேர்த்தியாகவே பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமும் கிழக்க பார்த்து அமைந்துள்ளது சின்னதாக. அடுத்து இது கிச்சனு. வாயு மூலையில் கிச்சன் வருது. வாஸ்துப்படி அக்னி மூலையில் வரணும். அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக வாயு மூலையில் கிச்சன் வரலாம். இப்போ நம்ம பார்க்குற வீட்டில் வாயு மூலையில் வருது. அடுத்து இது கொல்லை பக்கம் இந்தியன் டைப்பில் காமனாக டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதி இருக்குது. பின்னாடி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. நல்ல ஒரு சேஃப்டியான ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.